சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
செம்பனார் கோவிலில் பள்ளி கல்வித்துறை சார்பில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் முதல் முறையாக மாநில அளவிலான வளையப்பந்து மற்றும் சிலம்ப போட்டிகள் நடைபெற்றது. மாநிலம் முழுவதும் இருந்து 38 மாவட்டங்களைச் சேர்ந்த அணிகள் பங்கேற்றன. பள்ளிக்கல்வித்துறை சார்பில் மாநில அளவில் மாணவிகளுக்கான வளையப்பந்து மற்றும் சிலம்ப போட்டிகள் மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் தாமரை மெட்ரிக் பள்ளியில் தொடங்கியது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் முதல் முறையாக துவங்கிய நிகழ்ச்சியில் 14 வயதிற்கு உட்பட்டோர், 17 வயதிற்கு உட்பட்டோர், 19 வயதிற்குட்பட்டோர் ஆகிய மூன்று பிரிவுகளில் இந்த போட்டிகள் 4 நாட்கள் நடைபெறுகிறது. முதல் நாள் போட்டியில் தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட அளவில் நடைபெற்ற போட்டிகளில் முதலிடம் பிடித்த மாணவிகள் அணி மோதின. தொடர்ந்து 4 நாட்கள் நடைபெறும் போட்டியில் ஆடவருக்கான போட்டி தனியாக நடைபெறுகிறது. மயிலாடுதுறை மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர், உடற்கல்வி இயக்குனர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்கள் போட்டிகளை இணைந்து நடத்தினர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.